தளபதி.
தளபதி. எதனால தளபதி வரணும், என்ன காரணம்?
காரணம் பெருசாக எதுவும் தெரியாது. பட் ஆனால் அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது, அவ்வளோதான்.
அவர் வந்தா நல்லா. என்ன 2026ல யார் முதலமைச்சரா வந்தா உங்களுக்கு நல்லது?
விஜய் வரணும்.
விஜய். எதனால விஜய் வரணும்?
புதுசாக வரணும். புதுசாக வர்றாங்கல்ல, அவங்க என்ன ஆட்சி அமைக்கிறாங்கன்னு பார்க்கணும், தெரியணும்.
ஓ, நல்லா இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? இது வரைக்கும் 2021 யாருக்கா ஓட்டு போட்டீங்க?
இதுக்கு முன்னாடி நான் இது வரைக்கும் யாருக்கும் போட்டதில்லை. இதுதான்
யார்? சீமான் இது வரைக்கும் எந்த கூட்டணி பார்த்தா ம்.
கூட்டணி சேரல. அவருக்கு வந்து இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும்.
இன்னும் கொஞ்சம் நாளாகும். அவர் வந்தா என்ன நல்லதெல்லாம் செய்வார் நீங்க நம்புறீங்க?
நம்பிக்கை தானே.
இல்ல, சினிமாவில் நடிச்சுட்டு வந்தவர், அரசியல் பத்தி ஒண்ணுமே தெரியாது, அதெல்லாம் விமர்சனம் பண்றாங்க. அவர் நல்லது செய்வான்னு எதை வச்சு நான் நம்புறீங்க?
அவர் செய்வாருண்ணே.
இல்ல, ஏன்னா பெண்களுக்கு வந்து இங்க நிறைய பிரச்சனை நடக்குதுன்னு பார்த்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எந்த ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்றீங்களே, அதனால கேட்கறேன்.
பிரச்சனை இல்லைன்னு நான் சொல்லலை. அது அவர் வந்தால் எல்லாம் மாத்திடுவாரு. நான் ஒரு ஒரு பிரச்சனையை போய் சொல்ல முடியாதுல்ல. இங்க இது நடக்குது அது நடக்குது, அவங்களுக்கு தெரியாதது ஒன்றும் கிடையாதுல்ல.
சரி, ஓகே. சரி, ஓகே.
எல்லாமே வில்லேஜ் கிராமம் பூராமே வந்து எல்லாமே விஜய் தான் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
விஜய் தான்.
ம்.
விஜய் தான். சின்ன பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விஜய் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ விஜய் யார் யாருக்கெல்லாம் கூட்டணி பார்த்தோன்னா அமைச்சாருன்னா 2020ல அசைக்க முடியாம ஒரு சக்தியா உருவாவாரு?
அது அதிமுகவோட தான் போவாங்க. அப்படி போனால்
அதிமுக கூட. அப்ப அதிமுக கூட போனா மாற்றங்கள் கிடையாதுல்ல?
மாற்றம் கிடையாது. அது வேஸ்ட்டு.
அது திருப்பி அதிமுக திமுக அதே நிலைப்பாடு தான் வரும்.
இவர் தனியாக நிற்கணும்.
தனியா நிக்கணும்.
ம்.
அதான் திமுக கூட டிவிக்கு கூட யார் கூட கூட்டணி வந்தா நல்லா இருக்கும்?
கூட்டணி வைக்கணும்னா வந்து அதிமுகவோட தான்.
அதிமுக கூட போட்டதில்லை. இப்போ முத முறையா பார்த்தீங்கன்னாக்கா விஜய்க்கு போட போறீங்க.
ஃபர்ஸ்ட் டைம் தளபதிக்கு போட போறேன். ஆமா.
அப்போ இது வந்து முதல் தலைமுறைன்னு வச்சுக்கலாமா?
எஸ். ம்.
ஓட்டு போட போறோம். 15 வருஷமா இருக்காரு விஜய், இப்பதான் வந்தாரு.
15 வருஷமாக இருக்கிறாரு. அது விடுதலை சிறுத்தையிலேருந்து வந்ததுனால வந்து கொஞ்சம் லேட் ஆகும்.
விடுதலை சிறுத்தை கட்சியில வந்தனால, எதனால விடுதலை சிறுத்தை கட்சியில வந்ததுனால லேட் ஆகுதுன்னு தெரியுமா? இல்லை நீங்க சொன்னீங்கன்னா மக்கள் தெரியும்.
அது பிரபாகரனோட இது. அவர் நல்ல மனுஷன்.
சொல்லுங்க.
கண்டிப்பா அப்படி ஒன்று நடக்காது, வாய்ப்பே இல்லை.
அப்படி நடக்காது அந்த அளவுக்கு. அந்த புதுசா ஏன் அண்ணாமலை வரக்கூடாது, ஏன் சீமான் வரக்கூடாது?
அவங்க வந்து கூட்டணியோட சேர்ந்துக்கிறாங்க.
ஏன்?